Natham அருகே கருப்பண்ணசுவாமி கோவிலில் வாடகை கார் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் விபத்து இல்லாமல் வாகனம் இயக்க வேண்டி கிடாய் வெட்டி. திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டி அருகே கணவாய்பட்டி கணவாய் கருப்பண்ணசாமி கோவிலில் வாடகை வாகன உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் தங்களது வாகனங்கள் விபத்தில்லாமலும் லாபகரமாகவும் இயக்குவதற்கு வேண்டுதல் வைத்து ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் சிதறு தேங்காய் உடைத்து சிறப்பு பூஜைகள் செய்து கிடாய்கள் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குவது வழக்கம். இந்த ஆண்டு கோபால்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் வாடகை கார்கள் மற்றும் சுற்றுலா வாகனங்கள் வைத்திருப்போர் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கார்கள் மற்றும் சுற்றுலா வாகனங்களுடன் கணவாய் கருப்பண்ணசாமி கோவிலுக்கு வந்து வாகனங்களுக்கு மாலைகள் மற்றும் சந்தனம் பூசி கணவாய் கருப்பண்ணசாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். தங்களது வாகனங்கள் விபத்தில்லாமலும் லாபகரமாகவும் இயக்க வேண்டி ஐந்திற்கும் மேற்பட்ட கிடாய்கள் வெட்டி பொதுமக்களுக்கு கறி முட்டையுடன் அன்னதானம் வழங்கினர். அன்னதான விழாவில் கோபால்பட்டி, கணவாய்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டாரத்தில் இருந்து ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.